ஜெர்மனியில் குடியேற்ற சட்டங்கள் கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் விசா வழங்கும் நடைமுறை ஒன்று நீக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருட இறுதியில் டூல்டாங் எனும் சகிப்புத்தன்மையுடன் கூடிய வதிவிட அனுமதி வழங்கும் நடைமுறை நீக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜெர்மனியில் குற்ற செயல்களில் ஈடுபடாமல் ஐந்து வருடங்கள் வசிக்கும் வெளிநாட்டினவர்களுக்கு விசா வழங்குவதற்கு இந்த நடைமுறை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. நூற்று நான்கு சி எனும் சட்டப்பிரிவுக்கு அமைய ஐந்து ஆண்டுகள் எந்த ஒரு குற்ற செயல்களிலும் ஈடுபடாமல் வாழ்பவர்கள் வதிவிட உரிமையற்றவர்களாக காணப்படும் பட்சத்தில் இலகுவாக வதிவிட உரிமை பெற்றுக்கொள்ள இந்த சட்டம் உதவுகிறது. இந்த நடைமுறையின் கீழ் நீடர்சாக்சன் மாநிலத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் வதிவிட விசாவுக்கு விண்ணப்பித்துள்ளனர். அவர்களில் எட்டாயிரம் பேருக்கு வதிவிட விசா வழங்கப்பட்டுள்ளதாக மாநில அரசாங்க அமைச்சர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான நிலையில் இந்த சட்டத்தை நடைமுறையிலிருந்து நீக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்த மாதம் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் பாரிய அரசியல் மாற்றம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் கடுமையான குடியேற்ற சட்டங்கள் அமுல்படுத்தப்படும் என அரசியல் கட்சிகள் தெரிவித்து வருகின்றன.